Thiruchitrambalam. சாய்ராம். மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே பரமானந்த மாதவம். வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். பிரபன்ன பாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபானயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமக. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். இன்றைய ஆத்ம விசாரம் பகுதியில் விஞ்ஞானமய கோஷத்திற்கு அடுத்ததான ஆனந்தமய கோஷம், ஜீவ ஆத்ம ஐக்கியம் ஆகிய பகுதிகளில் ஆதிசங்கர பகவத்பாதாள் அவர்களால் அருளப்பெற்ற அந்த செய்திகளை எல்லாம் சிந்திக்க இருக்கிறோம். பகவத்கீதையில் நான்காவது அத்தியாயமான ஞான கர்ம சந்நியாச யோகம் முப்பத்தி ஒன்றாவதிலிருந்து அந்த அத்தியாயத்தினுடைய நிறைவு செய்யுள் வரைக்கும், ஸ்லோகம் வரைக்கும் இன்றைக்கு சிந்தித்து அந்த அத்தியாயத்தையும் நிறைவு செய்ய இருக்கிறோம். இன்றைக்கு பகவத்கீதையில் உள்ள சிந்தனைகள், கர்மம், வாழ்வினை யஜ்ஞமாக எப்படி வாழ்வது, அப்படி வாழும் பொழுது ஆன்மாவை நிவேதனம் செய்யும் பொழுது கர்மங்கள் தழைப்பது அல்ல, அது அந்த தழைக்கும் நிலையும் விட்டுவிடும். அதே சமயத்தில் நாம் கர்மத்தை செய்யாதும் இருக்க மாட்டோம். அப்படி ஒரு யோக நிலைக்கு அந்த ஆன்மா அது தன்னை பக்குவப்படுத்தி கொள்ளும் என்ற ஒரு செய்திகளைத்தான் இந்த அத்தியாயத்தினுடைய நிறைவு பகுதி நமக்கு சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, குரு சிஷ்ய இணக்கத்தையும் சொல்லுகின்றது. விவேக சூடாமணியில் கோஷங்கள் நிறைவு பெறுகின்றன. சிஷ்யன் குருவிடம் ஒரு வித்வத்துவத்துடன் அழகான ஒரு கேள்வியை கேட்கிறார். அதற்கு குரு மிகுந்த ஒரு ஆனந்தத்துடன் பதில் சொல்லுகின்றார் சிஷ்யருக்கு. அதுதான் ஜீவ ஆத்ம ஐக்கியம், அந்த நிலையை பற்றி இந்த பகுதிகள் தான் இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். பகவத்கீதையில் நான்காவது அத்தியாயம் ஞான கர்ம சந்நியாச யோகம் முப்பத்தி ஒன்றாவது ஸ்லோகம். யஜ்ஞசிஷ்டாமிருதபுஜோ யாந்தி பிரம்ம ஸ்நாதனம் சனாதனம் நாயம் லோகோஸ்த்யயஜ்ஞஸ்ய குதோன்ய குரு சத்தம. குருகுல சிரேஷ்டா, யஜ்ஞத்து எஞ்சும் அமுது உண்போர் அழியா பொருளாகிய பிரம்மத்தை அடைகிறார்கள். யஜ்ஞம் செய்யாதவர்களுக்கு இந்த உலகே இல்லை என்றால் அவ்வுலகு ஏது? எந்த தொழிலை செய்தாலும் மனிதன் அதனால் உலகம் நன்மைகளை அடைய வேண்டும்.
தன்னலம் பின்னுக்கு தள்ளப்பட வேண்டும். ஜீவபோதத்தை உயிர்கள் துறப்பதுதான் இந்த இயற்கையினுடைய மேலான திட்டமாக கொள்ளப்படுகின்றது. யாகம் செய்தவனுக்கு பரபோதம் ஒன்றுதான் எஞ்சி நிற்கிறது. ஜீவபோதத்தினை யாகம், அந்த அனுபவத்தினை யாகம் செய்தவனுக்கு பரபோதம் நிச்சயம் கிடைக்கும். அது மட்டுமே எஞ்சி இருக்கிறது. ஆக தன்னையே ஆகுதியாக கொடுத்தவன் அடைவது சனாதன தர்மம், சனாதன பிரம்மம் என்று சொல்லப்படுகின்றது சுவாமி சித்பவானந்த மகராஜ் அவர்களால். வேதத்தில் பலவித யாகங்கள் விவரிக்கப்பட்டிருக்கின்றன. அவையாவும் கர்மத்தில் உண்டானவைகள் என்று அறிந்து விடுதலை அடைவாயாக. இந்த இயற்கையே கர்மஸ்வரூபமானது. பிரம்மம், வேதம், இயற்கை இவையாவும் ஒரே பொருளை குறிக்கின்றன. இயற்கையில் நடைமுறையை அறிபவன் வேதத்தை அறிபவன் ஆகின்றான். இயற்கையோடு இயைந்து வாழ்பவன், ஜீவபோதத்தை துறக்க உறுதி கொண்டிருப்பவன், தன்னையே அர்ப்பணித்தவன், அவன் வேதத்தை அறிந்தவன் ஆகின்றான். இயற்கை கர்மஸ்வரூபமானது. ஆகையினால் கர்மத்துக்கு அடிப்படையான திட்டம் ஒன்று உண்டு. கர்மத்தை யாகமாக மாற்றுபவர் எல்லோரும் இயற்கை அல்லது வேதத்தின் திட்டத்தை தெரிந்து கொண்டவர்கள் ஆகின்றார்கள். ஸ்ரேயான் திரவ்யம் மயாத் யஜ்ஞாத் ஞானயஜ்ஞః பரந்தப சர்வம் கர்மாகிலம் பார்த்த ஞானே பரிசம் ஆப்யதே. பரந்தபா, பொருளை கொண்டு செய்யும் யஜ்ஞத்தை விட ஞான யஜ்ஞம் மேலானது. கர்மம் முழுதும் ஞானத்தில் முற்று பெறுகின்றது. கர்மமும் தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடாதல்லவா? ஆகையினால் அது முற்றுப்பெறும் இடம் ஆனது ஞானமாக கொள்ளப்படுகின்றது. மனிதன் அறிவை பெறுவதற்கு உயிர் வாழ்ந்திருக்கின்றான். பொருளை பெருக்குவதால் கவலை அதிகமாகின்றது எப் என்ற இந்த உலகியல் சார்ந்த விடயங்களில் அதிகமாக ஈடுபடுவதன் மூலம் கர்மத்தை ஆற்றும் அந்த ஒரு மனநிலையாகட்டும் எந்த பலாபலனையும் எதிர்பார்க்காது. அதே சமயத்தில் அந்த கர்மமும் ஞானத்தில் முற்று பெறும். அப்படி ஒரு யஜ்ஞம் போன்ற அந்த ஒரு வாழ்க்கையும் நமக்கு எட்டாக்கனியாகிவிடும் என்பதை சொல்வதற்குத்தான் இந்த ஐம்புலன் அடக்கம், ஆசைகளை அடக்குவது, ஒழுக்கமான வாழ்வு, கட்டுப்பாடு, மனத்தை கட்டுப்படுத்தல் ஆகியவை நமக்கு கிரமங்களாக சொல்லப்படுகின்றது. இதையெல்லாம் எவ்வாறு பெற முடியும்? ஞான நூல்களை கற்று. யாரிடமிருந்து கற்க முடியும்? குருவிடமிருந்து. அவருடைய அறிவுரையின் பேரில் அவருக்கு கீழ் பணிந்து, பணிந்தும் கேட்டும் பணிவிடை செய்தும் நீ அதை அறிக. உண்மையை உணர்ந்த ஞானிகள் உனக்கு அந்த ஞானத்தை உபதேசிப்பார்கள்.
குருவும் சிஷ்யனும் மேலோராய் அமையுமிடத்து அந்த நிலையை பற்றி, ஞானத்தினுடைய உயர்வினை பற்றி ஸ்லோகங்கள் முப்பத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஒன்பது நமக்கு உணர்த்துகின்றது. யஜ்ஞாத்வா ந புனர்மோகம் ஏவம் யாஸ்யசி பாண்டவ ஏன பூதான்யசேஷேன த்ரக்ஷ்யஸ்யாத்மன்யதோ மயி. ஞானத்தை பெற்ற பின் இப்படி மயக்கமடைய மாட்டாய். அந்த ஞானத்தால் எல்லா உயிர்களையும் உன்னிடத்தும் என்னிடத்தும் காண்பாய். பொருள்களை உள்ளபடி அதனுடைய உண்மையான தன்மையை காணாதிருப்பதுதான் மயக்கம் என்று சொல்லிவிட்டு முப்பத்தி ஆறாவது ஸ்லோகத்தில் பாபிகளில் எல்லாம் நீ பெரும் பாபியாயிருப்பினும் பாவங்களை எல்லாம் ஞான தெப்பத்தால் நீ கடந்து செல்வாய் என்ற மார்க்கத்தையும் சொல்லி, சுடர்விட்டெரியும் தீயானது விறகுகளை சாம்பலாக்குவது போன்று ஞான கனல், ஞான அக்னி கர்மங்களையும் சாம்பலாக்குகின்றது. பிராரப்த கர்மத்தை தவிர மற்ற கர்மங்கள் எல்லாம் வெந்து போகின்றன. வெந்து போன விதை பழைய வடிவத்தோடு இருப்பினும் அதை விதைத்தால் செடியாக முளைக்காது. ஞான அக்னியால் வெந்து போன விதை முளைக்காது. விதை விதைத்தவன் அதை அறுக்க வேண்டும். அந்த விதையானது ஞான அக்னியினால் வெந்து போனால் அது மீண்டும் முளைக்காது. வறுக்கப்பட்ட அந்த விதைகளும் மீண்டும் முளைக்காது. அங்கனம் ஞானத்தீயானது கர்மங்களை அவித்து விடுகின்றது. பிராரப்த கர்மம் மட்டும் வேலை செய்யும் எனினும் அதற்கு வேகம் கிடையாது. நஹி ஞானேன சத்ருஷம் பவித்ரம் இஹ வித்யதே தத்ஸ்வயம் யோக சம்சித்தஹ காலேனாத்மனி விந்ததி. ஞானத்துக்கு ஒப்பானது தூய்மை தரும் பாங்குடையது இவ்வுலகில் எதுவும் இல்லை. நஹி ஞானேன சத்ருஷம் பவித்ரம் இஹ வித்யதே. ஞானத்திற்கு ஒப்பான தூய்மை தருவது இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. தத் ஸ்வயம் யோக சம்சித்தக, யோக சித்தன் நாளடைவில் தன்னகத்தே தத் ஸ்வயம் இந்த ஞானத்தை பெறுகின்றான். காலே நாத்மனி, கால ஓட்டத்தில் அவன் நாளடைவில் இதை பெறுகின்றான். மனிதனுக்கு தன் சொரூப ஞானம் உதயமாகும் கால் ஜனன மரணம் என்ற அஞ்ஞான அழுக்கு நின்று நித்திய சுத்தனாக மாற்றம் பெறுகின்றான். ஆகையால் தான் பரிசுத்தப்படுத்துபவைகளுள் ஞானத்துக்கு நிகரானது ஒன்றுமில்லை. அது மட்டுமே நம்மை பரிசுத்தப்படுத்தும். முறையாக கர்மயோகம் செய்பவன் வாழ்க்கையையே ஞான யஜ்ஞமாக செய்து கொள்கின்றான். அதனால் நாளடைவில் மனபரிபாகம் அடைந்து ஞானத்தை நிச்சயமாக பெறுகின்றான். கர்மத்தை யோகமாக செய்பவன் ஆகுதியாக தன்னை கொடுத்து விடுகின்றான். இந்த இயற்கை பிரபஞ்ச அந்த நியதிக்கு அவன் கட்டுப்படுகின்றான். அது தனக்கு தன் தன்னை எதை எந்தெந்த கர்மங்களை செய்ய பணிக்கின்றதோ அதையெல்லாம் அவன் செய்கின்றான். ஆக அங்கு அவன் தன்னை கொடுத்து விடுகின்றான் யஜ்ஞமா யஜ்ஞத்தில் ஆகுதியாக. அதன் வாயிலாக அவன் ஞானம் பெறுகின்றான். ஞான அக்னி அவனுடைய அந்த பிராரப்த கர்மம் அதையும் சேர்ந்து அத்தனையையும் ஒரு நல்லிஃபைடு என்று ஒரு வார்த்தை பிரயோக பிரயோகப்படுத்துவோமே, அதே போல அதனுடைய அந்த விளைவுகளை எல்லாம் அது வந்து அது ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுகிறது. அதனுடைய தன்மைகளை, அந்த வீரியத்தை குறைத்து விடுகின்றது. ஸ்ரத்தை உடையவன், பரத்தை சார்ந்திருப்பவன், புலன்களை வென்றவன் ஞானத்தை பெறுகின்றான். புலனடக்கம் பெற்று பரத்தையே, பரம்பொருளையே சார்ந்திருப்பவன் ஞானத்தை பெறுகின்றான். ஞானத்தையும் பெற்றுவிட்டால் விரைவில் மேலான சாந்தி அடைகின்றான். ஸ்ரத்தாவான் லபதே ஞானம் தத்பர சம்யதேந்திரியஹ ஞானம் லப்த்வா பராம் சாந்திம் அச்சிரேனாதிகச்சதி. அக்ஞசாஸ் அக்ஞசாஸ்ரத்ததானஸ்ச சம்சயாத்மா வினஷ்யதி நாயம் லோகோஸ்தி ந பரோ ந சுகம் சம்சயாத்மனஹ. அக்ஞானி அஸ்ரத்ததானக, ஸ்ரத்தை இல்லாத, அஸ்ரத்ததான் ஸ்ரத்தை இல்லாதவன், சம்சயாத்மா சந்தேகப்படுபவன், வினஷ்யதி நாசம் அடைகின்றான். சம்சயாத்மனக சந்தேகப்படுபவனுக்கு அயம் லோகக இந்த உலகம் இல்லை, ந ச பரக பரலோகமும் இல்லை. சந்தேகப்படுபவனுக்கு இந்த உலகமும் இல்லை, பரலோகமும் இல்லை. அறிவிலி ஸ்ரத்தை இல்லாதவன், ஐயமுறுபவன் அழிவடைகின்றான். ஐயமுறுபவனுக்கு இந்த உலகமும் இல்லை, அவ்வுலக இன்பமும் இல்லை. யோகத்தால் கர்மத்தை விட்டு ஞானத்தால் சம்சயத்தை அகற்றி, அதாவது சந்தேகத்தை, ஆத்மஸ்வரூபத்தில் திளைத்திருப்பவனை கர்மங்கள் தழைக்க மாட்டா தனஞ்சயா. ஆன்ம போதம் அடைய பெற்ற நிறை அவன் நிறை மனிதனாகின்றான். அதனால் நிறைகுடம் நீர் தழும்புவதில்லை. அவனுடைய அந்த நிறை மனிதனுடைய கர்மத்தில் அது மேலும் மேலும் தழைக்கப் போவதில்லை. அதே சமயத்தில் அவன் அவன் ஆற்ற வேண்டிய அந்த கர்மங்களையும் நிறுத்தவும் போவதும் இல்லை. அந்த கர்மம் மீண்டும் தழைத்து விருத்தியாகி அதிலிருந்து அவனுக்கு பலன் உண்டாகி அந்த ஒரு நிலைகளெல்லாம் ஏற்பட போவது இல்லை. அவன் ஆன்ம போதம் அடையப்பெற்றுவிட்டால் அவன் நிறை மனிதனாகி விடுகின்றான் என்று சொல்லி தஸ்மாத் அஜ்ஞான சம்பூதம் ஹிருத்ஸ்தம் ஞான சினாத்மனஹ சித்வைனம் சம்சயம் யோகம் ஆதிஷ்டோத்திஷ்ட பாரத. ஆகையினால் அஜ்ஞானத்து உதித்து உள்ளத்திலுள்ள ஆன்மாவை பற்றிய ஐயத்தை ஞான வாளால் வெட்டி யோகத்தை கைகொண்டு பாரதா எழுந்திரு. எல்லா கேடுகளையும் உண்டு பண்ணுவது சந்தேகம். அது அஜ்ஞானத்தில் பிறந்து அந்தக்கரணத்தில் குடியிருக்கின்றது. வெளிச்சம் வந்தால் இருள் தானே மறைவது போன்று ஆன்ம ஞானம் ஒன்றே ஐயத்தை அகற்றுவதற்கு உற்ற உபாயம் என்று சுவாமி சித்பவானந்தர் விளக்குகின்றார். இதே போன்றுதான் ஆதியே இல்லாத அந்த மாயை, அதற்கு ஆதி என்பது இல்லை, ஆனால் அதற்கு முடிவு இருக்கிறது. அந்த முடிவு எப்பொழுது கிடைக்கும்? ஞானம் ஏற்படும் பொழுது கிடைக்கும். அதுதான் ஜீவ பரம ஐக்கியம் என்று விவேக சூடாமணியிலும் இன்றுள்ள பகுதிகள் நமக்கு சொல்லுகின்றன. குருவினுடைய உபதேசம் என்று ஆதிசங்கராச்சாரியர் எழுதிய அந்த பகுதிகளில். இப்பொழுது அத்தியாயம் நான்கு நிறைவு செய்கின்றோம். இதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞானகர்ம சந்நியாசயோகோ நாம சதுர்த்தோத்யாயக. ஹரிஹி ஓம். வாழ்வினை யஜ்ஞமாக வாழு, அதில் ஆகுதியாக ஆன்மாவை அதில் நிவேதனம் செய், கர்மத்தை பலனெதிர்பாராது ஆற்று, அந்த கர்மம் உன்னை ஞான நிலைக்கு இட்டு செல்லும். ஞான அக்னி அது உன்னுடைய பிராரப்த கர்மம் தவிர மற்ற கர்மங்களையெல்லாம் அது அழித்துவிடும். பிராரப்த கர்மத்தையும் அது அதனுடைய வீரியத்தையும் அது போக்கிவிடும். ஆகையினால் ஆன்மாவை பற்றிய அந்த ஐயத்தையும், ஆன்மாவிற்கு தான் யார், இந்த உலகியல்தான் நிரந்தரமானதா, இதற்கு மேல் உள்ள உலகம் என்று சொல்லப்படுவது உண்மைதானா என்ற ஒரு பல ஐயங்கள் உண்டு. இறைவன் உண்டா இல்லையா, இப்படி பல ஐயங்கள் உண்டு. அந்த ஐயங்களை எல்லாம் ஞான வாளால் வெட்டி எடுத்துவிடு, யோகத்தை கை கொண்டு பாரதா எழுந்திரு என்று பகவான் கிருஷ்ணர் அருளுகின்றார். இப்பொழுது விவேக சூடாமணி.